மறைந்த முதல்வர் ஜெயலலிதா மரணம் தொடர்பான ஆறுமுகசாமி ஆணைய விசாரணையில் ஒரு மருத்துவ குழுவை அமைத்து விசாரணை நடத்த வேண்டும் என அப்பல்லோ மருத்துவமனை சார்பில் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஜெயலலிதா மரணம் தொடர்பாக விசாரணை மேற்கொள்ள தமிழக அரசு சார்பில் ஓய்வு பெற்ற நீதிபதி ஆறுமுகசாமி தலைமையில் விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டது. இந்த விசாரணை ஆணையம் ஜெயலலிதாவிற்கு சிகிச்சை அளித்த மருத்துவர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் அப்பல்லோ மருத்துவமனை சார்பில் ஆறுமுகசாமி ஆணையத்தில் மனு அளிக்கப்பட்டுள்ளது. இதில் ஆறுமுகசாமி ஆணையத்தில் மருத்துவர்கள் இல்லாததால் ஜெயலலிதாவுக்கு அளிக்கப்பட்ட சிகிச்சை முறைகளை தெளிவுபடுத்த முடியாத நிலை இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே ஆறுமுகசாமி ஆணையம் தாமாக முன்வந்து ஒரு மருத்துவ குழுவை அமைத்து விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆறுமுகசாமி ஆணையம் மருத்துவர்கள் அடங்கிய ஒரு குழுவை அமைத்து தர வேண்டும் என தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளதாகவும், ஆனால் இதுவரை மருத்துவ குழு அமைக்கப்படவில்லை என்றும் அப்பல்லோ மருத்துவமனை சார்பில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள பிரமாண பத்திரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.